இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனீஸ்வரரே இருக்கிறதுனால தன வரவு எது எதெல்லாம் வர வேண்டியிருக்கோ அது வந்து ஸ்மூத்தாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இதுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் எது இருந்தாலும் அதை வந்து சுருக்கிக்கிட்டே இருக்கார். ஆனாலும் அந்த எதிர்ப்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தை பேருக்காக வேண்டி வேண்டின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து குழந்தை பேர் கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா ஐந்தாம் இடத்துல வந்து குருவே இருக்கார். சிறு நெருடல்கள் இத்தனை நாள் வந்து அப்பாவனுடைய ஹெல்த்து, அதே மாதிரி பாக்கியம் ஓப்பன் ஆகாத ஒரு காலகட்டம், இல்லை கோயில் கோயிலாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்திருக்கும். இப்போ குரு வந்து பார்க்கும் பொழுது அந்த பாக்கியம் வந்து ஓப்பன் ஆகிடும். இவங்க எதுக்கு எஃபர்ட் எடுக்கிறாங்களோ அந்த விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக முடியும். வணக்கம், pyk yoga and astrology சென்டர்லேருந்து Ramanan astrologer and yoga teacher பேசுகிறேன். இப்போ வந்து குரு பயிற்சியினுடைய பலனை பற்றி பார்ப்போம். பன்னெண்டு ராசிகளுக்கும். மகர ராசி. மகர ராசி வந்து சனீஸ்வரனுடைய பெண் ராசி, காலபுருஷனுக்கு பத்தாம் ராசி. இதில் வந்து நமக்கு வந்து உத்திராடம் மூன்று பாதங்கள், அதே மாதிரி திருவோணம் நான்கு பாதம், அதுக்கப்புறமா அவிட்டம் ரெண்டு பாதம் இருக்குது. இது வந்து பத்தாம் இடம் கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானாதிபதியே வந்து சனீஸ்வரர் தான். அவருக்குரிய வீடு வந்து மகரம். அந்த மகரத்துக்கு வந்து ஜென்மசனி போய் ரெண்டாம் இடத்துல வந்து இப்போ வந்து சனீஸ்வரர் இருக்கார். அவங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பன்னெண்டு மூணு கூடையவர். பன்னெண்டு மூணு கூடையவர் வந்து இப்போ வந்து அவங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் இவங்களுக்கு வந்து நன்மையை தருவார். பொதுவாக வந்து மகர லக்னத்துக்கோ மகர ராசிக்கோ வந்து குரு பகவான் வந்து ஒரு பெரிய நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக இல்லை. ஆனால் அவர் பார்க்கக்கூடிய இடமெல்லாம் விருத்தி. ஸோ இப்போ வந்து அவர் அவங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஐந்தாம் இடம் விருத்தி. ஸோ இவங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியத்துலேருந்து வரக்கூடிய ரெக்கக்னிஷன், இவங்க தாத்தா பாட்டிக்கிட்டேருந்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி, இவங்க குலதெய்வ வழிபாடுனால வரக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக முடியும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்க்கக்கூடிய இடமாகிய பாதகஸ்தானமான பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ இந்த பாதகங்கள் இவங்களுக்கு எது எதெல்லாம் இருக்கோ அது எங்கேருந்து வருதோ அதை காட்டி கொடுத்து அதை வந்து நிவர்த்தி பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து இவங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி மூத்தவங்களுடைய ஹெல்த்து, அந்த பதினோராம் இடம் காட்டும்பொழுது மூத்தவங்க இவங்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய இடம், அது எல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக முடியும். மூத்தவங்களோட ஹெல்த் வந்து பெட்டராகும். அதே மாதிரி இவங்களுக்கு வரக்கூடிய லாபங்கள்லாம் உடனே வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. இவங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்குறார். அங்கே கேது இருக்கிறதுனால சிறு நெருடல்கள் இத்தனை நாள் வந்து அப்பாவனுடைய ஹெல்த்து, அதே மாதிரி பாக்கியம் ஓப்பன் ஆகாத ஒரு காலகட்டம், இல்லை கோயில் கோயிலாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்திருக்கும். இப்போ குரு வந்து பார்க்கும் பொழுது அந்த பாக்கியம் வந்து ஓப்பன் ஆகிடும். இவங்க எதுக்கு எஃபர்ட் எடுக்கிறாங்களோ அந்த விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக முடியும். க்ஷேத்ராடனங்கள் போகக்கூடிய வாய்ப்பும் நிறைய இருக்குது. நிறைய இடங்களுக்கு போயிட்டு போயிட்டு வரலாம். நிறைய கோயில் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். பெரிய மகான்களை பார்த்துட்டு வரலாம். சித்தர்கள் வழிபாடுகள் இவங்களுக்கு கிடைக்கலாம். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள். இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனீஸ்வரரே இருக்கிறதுனால தன வரவு எது எதெல்லாம் வர வேண்டியிருக்கோ அது வந்து ஸ்மூத்தாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து குடும்ப சூழலில் ஏதாவது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தது அப்படின்னாக்கா அது வந்து நீங்கி தெளிவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மூன்றாம் இடத்துல வந்து ராகு இருக்காங்க. ஸோ இவங்க முதல் முயற்சியாக ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக நினச்சி இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு இறங்காமல் ப்ராக்டிக்கலாக அது வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இறங்குங்க. அதே மாதிரி உங்களுடைய இளைய சகோதரர்கள் சகோதரிகள் யாராக இருந்தாலும் அவங்களோட ஹெல்த் கண்டிஷனை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ ஏதாவது இருந்தால் வந்து தள்ளி போடாமல் உடனே பார்த்துக்கோங்க. உங்களுடைய எட்டாம் இடத்தை வந்து சனீஸ்வரர் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படிங்கும்போது உங்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் எது இருந்தாலும் அதை வந்து சுருக்கிக்கிட்டே இருக்கார். ஆனாலும் அந்த எதிர்ப்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த எதிர்ப்பு என்ன என்று கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழலாகவும் இருக்கலாம். ஸோ அந்த எதிர்ப்பு என்ன அப்படிங்கிறத வந்து இல்லாமல் இருக்கணுங்கிறது வேண்டிக்குங்க. நீங்கள் வந்து நல்ல சௌரிராஜ பெருமாள் கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. போயிட்டு வர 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 அந்த எதிர்ப்புகள்லாம் நீங்கி உங்களுக்கு உரிய ஒரு ஸ்மூத்தான டிரான்சிஷன் வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பார்ட்னர், லைஃப் பார்ட்னருக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு தனவரவு வந்து அதனால் நமக்கு வந்து ஒரு லாபம் அடையிறதுக்குரிய ஒரு காலகட்டமாக இருக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்கள் புத்திரர்கள்ட்டேருந்து வரக்கூடிய ஒரு சந்தோஷத்தை நீங்கள் வந்து அனுபவிக்கலாம். நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கியிருக்கான், நல்ல ரேங்கில் இருக்கான், இல்லை ஃபாரின் போகிறான் அவன் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் கேட்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தை பேருக்காக வேண்டி வேண்டின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து குழந்தை பேர் கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஐந்தாம் இடத்துல வந்து குருவே இருக்கார். அதே மாதிரி பதினோராம் இடத்தையும் பார்க்குறாருங்கும்போது அந்த மூத்தவர்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நன்றாகவே இருக்குது. உங்களுக்கு வந்து மெயினாக நீங்கள் வந்து கான்ஷியஸாக இருக்க வேண்டியது வந்து உங்களுடைய எட்டாம் இடம், மறைவு ஸ்தானமான அந்த எட்டாம் இடத்துல வந்து மறைமுகமான எதிர்ப்புகள் என்னவென்று தெரியாத ஒரு சூழலில் இருக்கீங்க. அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு நம்பிக்கை சார்ந்த நபரை வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு ப்ரொஃபஷ்னல் சப்போர்ட் எடுத்துன்ட்டு அந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் வந்து போங்க.
அந்த எதிர்ப்பு என்னன்னு தெரியாத ஒரு சூழலாகவே இருக்கும் இந்த ஒரு ஒன்றரை வருஷம். அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அது என்ன ஏதுங்கிற கிளாரிட்டி வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் இந்த ஒரு காஷனை நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஒரு நல்ல முதிர்ந்த ஒரு மனிதராக இருக்கிறவங்கள வந்து வச்சுக்கோங்க. வயசானவங்களாக இருக்கணும், முதிர்ச்சி வாய்ந்தவர்களாக இருக்கணும் அந்த ஃபீல்டில். அந்த மாதிரி ஒரு பர்சனல் அசிஸ்டண்ட்டு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். இப்போ மகர ராசியில் வேலை பார்க்கும் நபர்கள் உங்களுக்கு வந்து ஆறாம் இடமாக வந்து மிதுனம் அமையிறது. ஆறாம் இடத்துக்கு பாக்யஸ்தானத்தில் வந்து சனீஸ்வரரே இருக்கார், பன்னெண்டில் வந்து குரு இருக்கார். பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் வந்து உங்கள் ஆஃபீஸ்காரங்க பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு பெரிய பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணி அதனால் உங்களை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அந்த அட்மாஸ்பியர் நல்லாவே இருக்கும், சுகிருதமாகவே இருக்கும், நல்லாவே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து வெளியூருக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட இருக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு சுகிருதமான பீரியட். ஏன்னா உங்களுக்கு மிதுனம் தான் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடம். அந்த மிதுனத்துக்கு வந்து எல்லா சூழலும் வந்து நல்லாவே இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது. பாசிட்டிவாக இருக்கக்கூடிய காலகட்டம்ங்கும்போது உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு ரெக்கக்னிஷனும் நல்ல ஒரு ட்ராவல் பண்ணிட்டு வரத்துக்குரிய ஒரு காலகட்டமும் ஃபாரின் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து சேர்றதுக்குரிய ஒரு காலகட்டமும் உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்குது. இப்போ இதே இது பிஸ்னஸ் பண்ணுறவங்க அப்படின்னு எடுத்துட்டோங்கனாக்கா இவங்களுக்கு வந்து பத்தாம் இடம் வந்து துலாம். துலாத்துக்கு வந்து எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் போய் உக்காந்துட்டுருக்கார். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டிவான பிளானட் கிடையாது. அப்படின்னு சொல்லும் பொழுது மகர ராசி அன்பர்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து ரொம்ப காஷியஸாக பண்ணணும். ஓகே, ஏன்னா பன்னெண்டு மூணு கூடையவர் வந்து பத்தாம் இடத்துக்கு எட்டில் போய் மறைந்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி அந்த பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுமா ஆகாதா, அதில் வந்து நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ பிஸ்னஸ் பண்ணும்போது ரொம்ப காஷியஸாக பண்ணுங்கள். ஒரு பார்ட்னர்ஷிப் எஸ்பெஷலி நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த பார்ட்னர்ஷிப்பில் வந்து ஒரு தடவைக்கு நாலு தடவை நீங்கள் வந்து யோசிக்கணும், நாலு தடவைக்கு பத்து தடவை கூட யோசிச்சுக்கலாம். நல்ல ஒரு முதிர்ந்த நபரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த விஷயத்துக்குள்ளே இறங்குங்க. பிஸ்னஸ் பார்க்குற நண்பர்களுக்கு மட்டுமே ரொம்ப ரொம்ப காஷியஸாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மகர ராசி நண்பர்களுக்கு. மற்றபடி இவங்களுக்கு வந்து பண வரவு நல்லாவே இருக்குது. பன்னெண்டு கூடிய குரு பகவான் வந்து இவங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கிறதுனால ஒரு ஜாலி ட்ரிப்பாக எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படி இப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க, உங்கள் மனசில் வந்து இது இதெல்லாம் பண்ணணும்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா அதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். நீங்கள் வந்து காஷியஸாக இருக்க வேண்டியது வந்து உங்களுடைய கால்கள், பாதம், ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஃபுட்வேர், நல்ல ஒரு காலை காலில் அணியும் ஃபுட்வேர் எதுவாக இருந்தாலும் அதை வந்து போட்டுக்கோங்க. இல்லாட்டி ஆங்கிள் ட்விஸ்ட் ஆகிறது, விரல் அடிபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே நல்லாவே இருக்கும் உங்களுக்கு.